அடுத்து சிறப்புரையாற்றிட வருமாறு மெர்க்குரி நெட்வொர்க் நிறுவனர் தலைவர் நீயா நானா புகழ் திரு ஆண்டனி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
எல்லாரும் தாமிரபரணி தண்ணி குடிச்சிட்டுங்க வந்திருக்கிறோம். ஆனால் ஒரு வகையான ஒரே பேட்டர்னில் வாழ்கிறோமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லாரும் ஒரு தாமிரபரணியை புகழ்தல் அப்படின்னு நின்றுட்டோமோ அப்படின்னு தோணுச்சு. கொஞ்சம் நீயா நானா பண்ணுறதுனால கொஞ்சம் பர்ஸ்பெக்டிவ் வச்சிடலாம் அப்படின்னு, சிறு கூட்டமாக இருந்தாலும் முதல்ல சொல்லிடணும் அப்படின்னு தோணுச்சு. நான் லாஸ்ட் டைம் வந்திருக்கும்போது கூட கொஞ்சம் சொன்னேன், இந்த தடவை உறுதியாக சொன்னோம். திருநெல்வேலி தேங்கி போச்சு. திருநெல்வேலியினுடைய பெஸ்ட் பிரெயின் வந்து எல்லாமே சென்னை நோக்கி வந்துட்டாங்க. நான் என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஒரு நாட்டுக்கோட்டை செட்டியார், அவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க பொண்ணு சொல்லிச்சு, நான் யூரோப் ஒரு டூர் போட்டுமா? நான் அவர் சொன்னேன், இல்லை இல்லை நீ செட்டிநாடே போயிட்டு வந்துடுறேன், நம்ம ஊர்லாம் பார்க்க வேண்டியது நிறையா இருக்குது, நீ ஏன் யூரோப்பை பற்றி சொல்கிற அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மாதிரி தான் இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளாம் நம்ம பிள்ளைகளை சொல்லுவோம், திருநெல்வேலி பார்த்துட்டு வந்துடலாமே. எல்லாருமே திருநெல்வேலியை வந்து நம்ம ஒரு செட்டிநாடு மாதிரி ஆக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் ஒரு வீடு அங்கே போய் கட்டிடுறோம், எல்லாரும் கோடை விடுமுறைக்கு அங்கே போயிட்டு வரோம். எனக்கு அந்த திருநெல்வேலி என்னுடைய கல்லூரி காலம் அல்லது நான் படிக்கும்போது பார்த்த அந்த நவீன சிந்தனை வந்து திருநெல்வேலியில் இல்லை. ஆனால் திருநெல்வேலிக்குன்னு ஒரு ஒரு எல்லாரும் ஒரு ஒரு 1000 2000 வருஷம் ஒரு இடத்துல வாழ்கிறதுனால தோன்றுகிற ஒரு திறக்கு, ஒரு அறிவு அந்த அந்த கூட்டத்தில் இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். அவங்ககிட்ட ஒரு ஒரு தனித்த ஒரு பண்பும், தனித்த ஒரு மரபும், தனித்த ஒரு ஒரு சிந்தனை போக்கு, அதாவது field to industry, not office to industry, ஒரு ஃபீல்டு டு இண்டஸ்ட்ரி மாடல் ஒரு ஐடியா வச்சுருக்கிறத பார்த்துருக்கேன் அவங்கக்கிட்ட. அவங்களுடைய சிந்தனை போக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல், ஒரு சின்ன தஞ்சாவூர் மாதிரி திருநெல்வேலி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு நான் பார்த்துருக்குறேன். இங்கே கூட பார்த்தீங்கன்னா சினிமா இயக்குனராக இப்போ நிறைய பேர் புதுசாக வந்திருக்கிறாங்க. முதல்ல திருநெல்வேலிக்காரங்க ரொம்ப குறைவு. ஆக்சுவலி மதுரை சென்ட்ரிக் ரொம்ப இருப்பாங்க, திருநெல்வேலி சென்ட்ரிக் ரொம்ப எழுதுவாங்க. முத்து சாரே அவ்வளோ புக்கு எழுதியிருக்கிறார், சுதா சேஷையன் மேடம். திருநெல்வேலிக்காரங்க ரொம்ப எழுதுவாங்க. ஆனால் நான் பார்த்த ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, திருநெல்வேலியில் அதனுடைய கோல்டன் பீரியட் ஒரு சைவ சிந்தனை, அதற்கு இணையாக தோன்றிய புரொட்டஸ்டன்ட் வெபரிசம், புரொட்டஸ்டன்ட் கேபிட்டலிசம்.
அதுக்கு மாற்றா தோன்றின ஒரு வகையான கேத்தலிக் ஆய்வு புலம், இந்த மூணும் திருநெல்வேலியை வந்து ஒரு அலை மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதன் வழியாக தோன்றிய ஒரு அரசியல் பாங்கு, அது அதனுடைய தொடர்ச்சி கண்ணி தான் அங்கே அருந்துச்சோன்னு தோணுச்சு. எனக்கு சேவியர்ஸ் காலேஜ் வந்து ஒரு நாட்டார் வழக்காட்சியில் உருவாக்கிச்சு. அதன் வழியா அயோத்தியதாசர் வெளியே தெரிஞ்சார். ஒரு புரொட்டஸ்டன்ட் எத்திக் வழியா தோன்றிய கிறிஸ்தவ டீச்சர்கள், கிறிஸ்தவ வணிகர்கள், தமிழ்நாட்டினுடைய மாடர்னிட்டிக்கு அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் is more. என்னுடைய நண்பர் சொன்னார், சமீபத்தில் ஒரு கொடைக்கு போயிருந்தேன் வடுகச்சி மதில். அது என்ன அந்த டீச்சர் வீட்டு பிள்ளைங்க, நாங்கள்லாம் குளத்து கரையில் விளையாண்டுக்கிட்டே இருப்போம். கரெக்டாக 4:30 மணி ஆச்சுன்னா டக்குன்னு வீட்டுக்கு போயிடுவாங்க எங்களை விட்டுட்டு. நாங்கள் திரும்ப அங்கேயே தான் சுற்றி விளையாண்டுக்கிட்டே இருப்போம். அதை வந்து வேபர் சொல்கிறான், அது ஒரு எத்திக் அப்படிங்கிறான். கேபிட்டலிசத்தினுடைய ஒரு கூரை வந்து திருநெல்வேலி டக்குன்னு வெள்ளைக்காரன் வந்தோடனே எடுத்துக்கிட்டது காரணம் அங்கே இருந்த அந்த கேபிட்டலிஸ்டிக் சிந்தனை. அது வந்து ப்ரொட்டஸ்டன்ட்ல இருந்தோன்னு ஓடி போய் ஒட்டிக்கிட்டாங்க எல்லாரும். அது இன்னைக்கு தமிழ்நாட்டில் வியாபிச்சிருக்குது. ஆனால் திரும்ப என்னன்னா இப்போ எல்லாமே வந்து அதனுடைய பிலாசபிக்கல்ல இருந்து கொஞ்சம் கட்டாயம் இருக்குதோன்னு மட்டும் தோணும். இப்போ எல்லாமே ஒரு கமோடிட்டி ஃபை, எல்லாமே ஒரு கமோடிட்டி ஃபை. நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஒரு கமோடிட்டி ஃபை, நம்மளுடைய வணிகம் ஒரு கமோடிட்டி ஃபை. அதனுடைய சீரான கண்ணியை வந்து அறுத்துச்சு. குளோபலைசேஷன் வந்த பிறகு சுத்தமாக அறுத்துச்சு. நம்ம ஓப்பனாக சொல்ல, நம்ம பிள்ளைங்களை நம்ம திரும்ப பாளையங்கோட்டை சேவியர்ஸில் சேர்ப்போமா, ஜான்ஸில் சேர்ப்போமா? நம்ம எல்லாரும் நாசுக்கா இங்கே கொண்டு வந்துடுவோம் சென்னைக்கு. The best cream சென்னைக்கு வந்து படிக்க வந்துடுது. The best cream சென்னையில் இருக்கு. இதுலேருந்து நம்ம அங்கே என்ன பங்கு தர போகிறோம்? இப்போ எல்லாருக்குமே ஒரு விஷயம் டக்குன்னு பேசும்போதெல்லாம் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. அங்கே உள்ள அந்த சோசியல் ஃபேப்ரிக் உடஞ்சிடக்கூடாது, பிஞ்சிடக்கூடாதுன்னு பேசணும். எல்லாருக்கும் அந்த அந்த கேஸ்ட் சம்பவம் நம்ம எல்லாம் ஒரு ஒரு வலியை தருது. இல்லை இல்லை இந்த ஃபேப்ரிக் விட்டுறக்கூடாது, நம்மளாம் அப்படி கிடையாது அப்படின்னு எல்லா இயக்குனரும் பேசினாங்க. அது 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 ஒரு சின்ன சந்தோஷம் நமக்கு. அந்த அந்த ஃபேப்ரிக் பிஞ்சிடக்கூடாது. இதையெல்லாம் இணைக்கிறதுக்கான ஒர்க் பண்ண ஒரு பிலாசபி இப்போ திருநெல்வேலி இல்லைங்கிறத நம்ம ஏற்றுக்கணும். நவீன சிந்தனை குறைஞ்சிருக்குன்னு ஏற்றுக்கணும். நம்மளுடைய போட்டி வந்து கோயம்புத்தூருங்கிறத ஒத்துக்கணும். ஒரு நவீன நகரத்துக்குள்ள நுழைகிற சென்ஸே நமக்கு இல்லைன்னு இருக்கணும். நமக்கு நிறைய பேச வேண்டியது இருக்குது. அரசிடம் நம்ம நிறைய கோரிக்கை வைக்கணும். குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, மதுரை சார்ந்த வளர்ச்சிக்கான புதிய பாலிசிஸ் என்ன? சிறந்த மனித திறன், சிறந்த மேத்தமெட்டிக்ஸ். நான் பார்த்த மீனவர்கள் அற்புதமாக மேக்ஸ் போடுவாங்க, அற்புதமாக மேக்ஸ் போடுவாங்க. Abstract maths, abstract maths.
ஸோ இது இந்த மனித வளம், இது ஒரு மாடர்ன் சிட்டியாக நம்ம ஒரு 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 திருநெல்வேலி ஒரு மாடர்ன் சிட்டியாக பி டவுனுக்கு வந்திருக்கண்டாமா, அடுத்து நம்ம ஒரு கோயம்புத்தூர் போட்டியாக வந்திருக்கண்டாமா, எல்லாம் இருக்குது, எங்கேயோ மாட்டிக்கிச்சு. நம்ம எல்லாமே சென்னைக்கு ஷிஃப்ட் ஆகி நம்மளாம் சேஃபாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அங்கே வந்து நம்ம சமூகம், அனைத்து சமூகங்களுடைய அடித்தட்டு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சிக்கலான ஒரு சூழலில் திருநெல்வேலி இப்போ கிராஸ் ஆகிட்டு இருக்கு. இது மீண்டு வரும். ஏன்னா நீண்ட பாரம்பரியம் உள்ளது, நேட்டிவ் இன்டெலிஜென்ஸ் உள்ளது, இது கீழே விழாதுன்னு நம்புகிறேன். இந்த நீண்டங்கிறதுக்கு எனக்கு ஒரே ஒரு கதை சொல்லி உங்களுக்கு முடிக்கிறேன். நான் ரொம்ப நாளுக்கு முன்னால் ஒரு கட்டுரை ஒன்று படித்தேன் ஆங்கிலத்தில். அது இந்த உலக தமிழ் மாநாடு சார்ந்த இதில் வந்திருந்த ஒன்று. அது சமீபத்தில் பொதியவர்பன் அவருடைய த்ரெட்டில் ஒருத்தர் எழுதியிருந்தார், போத்தின்னு எழுதுவார். அவருடைய ஃபேஸ்புக்கில் கூட அதனுடைய துண்டு தான் வந்துருந்துச்சு. நான் என்னுடைய நண்பர்கள்ட்டெல்லாம் சொல்லுவேன், அவங்க நிறைய பேர் அதை தேடிட்டே இருப்பாங்க அந்த ஆர்டிக்கல். அந்த ஆர்டிக்கல் என்ன சொல்லுதுன்னா, புத்த மதத்தில் பல போதி சத்துவர்கள் தோன்றினார்கள். அந்த போதி சத்துவர்கள் சென்ற பாதையை தேடுவது. புத்தர்கள், புத்தர் மாதிரி புத்தருக்கு முன்னால் தோன்றியவர்கள். ஒரு இளைஞன், தமிழ் படித்த ஒரு ஜப்பானிய இளைஞன், நைட் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் எழுப்புறான், சார் இந்த ஊர் தான், இங்கே தான் போதிசத்துவர் வந்திருக்கார், இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் தான் இருக்குது, எப்படி சொல்ற? அவர் எந்திச்சு எல்லாம் எந்திச்சிருக்கு, எப்படி சொல்ற சார்? குரு ஆலம்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. போன்சாய், ஜாப்பனீஸ் லாங்குவேஜில் போன்சாய் நம்ம இப்போ இங்கிலீஷில் எழுதியிருப்போம். போன்சாய் மரங்கள் உள்ள மலை, போன்சாய் மரங்கள் உள்ள மலை, போன்சாய் மரங்கள் உள்ள மலை. தமிழ்ல அதுக்கு பேர் குரு ஆலம். It is Courtallam, it is Courtallam. Then they went, அந்த மலை மேலே அவங்க பார்த்த அந்த ஃப்ளோரா ஃபானா இருக்குது. அவங்க மேலே போகிறாங்க, அவங்க பார்த்த சிறு தடாகம் இருக்குது. அவங்க பார்க்குறாங்க, அங்கே தமிழ் எழுத்துக்கள், பழைய எழுத்துக்கள் எழுதிய பாறைகள் இருக்குது. போதிகை, இட்ஸ் போதிகை, போதிசத்துவர். அந்த போதிகையிலிருந்து வரும் தண்ணீர் தமாபாணி, தர்மத்தின் தண்ணீர், தர்மத்தின் தண்ணீர் தமாபாணி. ஏன்னா உங்களுக்கு பாலி மொழியில் வந்து இரு வராது, தர்மம்னா தம்மான்னு வரும், பாணினா அது நம்ம தமிழில் பரணின்னு சொல்லிக்கிறோம். தென் they went Sri Lanka, இதே தர்மபாணி அங்கே இருக்கும், தாமிரபரணி அங்கே இருக்கும். பட் this போதிசத்துவர் வாழ்ந்தார். அதுக்கு கீழ் உள்ள பகுதிகளில் இன்னும் லாடசாமி என்கிற பெயர் வைப்பவர்கள் உண்டு. ஏனென்றால் அந்த பௌத்தர்கள் லாடம் அணிந்திருந்தார்கள். அதன் கீழ் உள்ள பகுதிகளில் இன்னும் பழைய இந்து கோயில்களில் மணி அடிப்பதில்லை, சத்தமாக பிரேயர் பண்ணுவதில்லை. காரணம், அந்த லாடசாமிகளை அது டிஸ்டர்ப் பண்ணிவிடும். ஏனென்றால் அவர்கள் அங்கு படிக்கிறார்கள்.
அவர்கள் தமிழுக்கு ஒர்க் பண்ணுகிறார்கள். அந்த பொதிகை தமிழ் வளர்ந்து திருநெல்வேலியில் பரவி மதுரையின் ஆட்சி மன்றத்தில் செல்கிறது அல்லவா? மதுரைக்கு வருது, பொதிகையிலேருந்து தமிழ் வருது, பொதிகையிலேருந்து தமிழ் வருது. எப்படி வரும்? ஆர்டிஃபிஷியல் எப்படி வரும்? அவர்கள் லாடம் அணிந்திருந்தார்கள், தமிழர்கள் மதித்தார்கள். Exciting one. நாம் திருநெல்வேலியை மீண்டும் ஆய்வு பண்ண வேண்டிய நேரம் வந்திருக்குது. திருநெல்வேலியை மீண்டும் புதுப்பிக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. திருநெல்வேலி எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலி வழியாக வளரும், இன்டர்னல் வழியாக வளராது. அது கடற்கரை சார்ந்த ஊர், அதுக்கு எக்ஸ்டர்னல் ஸ்டிமுலி நடந்துகிட்டே இருக்கணும். அதை ஏற்றுக்கொள்ளும் மனது உடையவர்கள் நாம். Modern people, somewhere we slip, we will win. Thank you.
நெல்லைக்கு முன்னுரையாக அமைந்த தங்கள் இன்னுரைக்கு நன்றி ஐயா. ஐயா அவர்களை பரிசளித்து கௌரவிக்க வழக்கறிஞர் திரு சைமன் ஜெயக்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தொலைக்காட்சியில் பிரம்மாண்ட நிகழ்ச்சிகளின் படைப்பாளர், விவாத மேடை, அரட்டை நிகழ்ச்சிகளின் துவக்க புள்ளி வைத்தவர், அழகு குட்டி செல்லத்தால் திரையுலகையும் அடைந்தவர், மெர்குரி நெட்வொர்க் நிறுவனர் மற்றும் தலைவர் நீயா நானா புகழ் திரு ஆண்டனி அவர்களை நன்றியுடன் நன்றி.